நலம் இலன் நன்னார்க்கு நண்ணினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். சங்கரன்னாலே என்ன? சுகத்தை உண்டு பண்ணுபவன் அர்த்தம். சங்கரன் என்ற சொல்லுக்கு சுகத்தை உண்டு பண்ணுபவன் என்று பொருள். அதனாலதான் அம்பாளுக்கு சங்கரின்னு பேர். சிவபெருமான் சங்கரன், அம்பாள் சிவசங்கரி சொல்றாங்களா இல்லையா? பேரெல்லாம் வைக்கிறாங்களே. அப்ப சுகத்தை உண்டு பண்ணு, அவர் நல்லதை மட்டும்தாங்க கொடுப்பார் சிவம். சிவம் கெட்டதை கொடுக்கவே மாட்டார். நன்றுடையானை தீயதில்லானை, ஞானசம்பந்தருடைய வாக்கு. எனவே அவர் நன்மையைத்தான் செய்வார். இப்போ அந்த ரொம்ப முக்கியமான இடம். நிறைய பேர் இந்த பாட்டை வச்சுட்டு தான் குழம்புவாங்க. சில பேருக்கு நல்லவர், சில பேருக்கு சாமி கெட்டவர்னு சொல்லிட்டீங்க. ஆனால் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, சார்ந்தவரை காத்தல் தலைவர் கடன். நாம் சார்ந்து நிற்போமேயானால், நல்லா புரிந்து கொள்ளுங்க, நமக்கு இடையூறு வராமல் பாதுகாக்கின்ற ஒரு பணியை இறைவன் செய்கிறான். அடிக்கடி சொல்லியிருப்பேனே, மரம் இப்போ இந்த இடம் கடுமையாக வெயில் அடிக்குது, நம்மளால உட்காரவே முடியல. பக்கத்தில் ஒரு மரம் இருக்குது, நல்லா குளிர்ந்த மரம். நிழல் வேணும்னா என்ன பண்ணணும்? நாம தான் போய் அங்கே உட்காரணும். ஆ வேணும், அந்த மரம் நடந்து வரட்டும் அப்படின்னு உட்காந்துட்டு இருந்தால் யாருக்கு சூடு? நமக்கு தான் சூடு. வேணும்னா போ. தன்னை அடைந்தார்க்கு இன்பங்கள் தருவானை தத்துவனை, பொன்னடைந்தார் போகங்கள் பல அடைந்தார். சம்பந்தர் தேவாரங்க. நீ அங்கே போய் அடைஞ்ச பாருங்க, அந்த மரத்தடியில் போய் உக்காந்தனா கொஞ்ச நேரம் அப்படியே கொஞ்சம் சலுப்பாக இருக்குதேன்னு நினச்சேன். நல்ல மரம், தொப்புன்னு ஒரு இளநீ கீழே போட்டுச்சு, குடிச்சிட்டேன். தன்னடைந்தார்க்கு இன்பங்கள் தருவான். நீங்கள் சிவத்தை போய் சார்ந்து உக்காந்தீங்கன்னா தானாக விளையுங்க, நன்மை தானே விளையும். அது மரத்தை வந்து ஒன்று போட்டுச்சு, அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மால் டயர்டாக இருக்கிறான் அப்படின்னு அப்படியே அந்த இலையை வீசிச்சு, அப்படியே சொகுசாக காற்று வந்துச்சு, படுத்து தூங்கணும். இளநீ குடிச்சிட்டு படுத்தோம்ல, தூங்கி எழுந்தோடனே தெம்பாகி போச்சு. இளநீ உடைச்சா உள்ள தேங்காய், அதையும் சாப்பிட்டோம், ஜம்முன்னு ரெடி ஆகிட்டோம். என்னங்க கோரை? நீ சார்ந்ததுனால இது கிடைச்சது. அந்த மரத்துக்கிட்டலாம் நான் போக மாட்டேன்னா வெயிலுக்கு வெயிலில் நிற்கணும், பசிக்கு பசி, தாகத்துக்கு தாகம், எல்லாம் யாருக்கு? சாராதவனுக்கு துன்பம், சார்ந்தவனுக்கு இன்பம். அதுதான் சிவம் அப்படின்னு இந்த பாட்டில் சொல்றார். நலம் இலன் நன்னார்க்கு நண்ணினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். அதாவது மேலோட்டமாக பார்க்கும் பொழுது தன்னை சார்ந்தவர்களுக்கு இன்பம் தருவான் என்று தெரிகிறது. அப்போ சாராதவர்களுக்கு துன்பம் தருவானா என்றால் அப்படியல்ல பொருள். வள்ளுவ பேராசான் சொல்லுவார், வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல அப்படிம்பார். இறைவனை முதல்ல புரிந்து கொள்ளுங்க. அவனுக்கு வேண்டுதல் வேண்டாமை என்று எதுவும் கிடையாது, விருப்பு வெறுப்பு கிடையாது. யார் அவரை சார்கிறார்களோ அவர்களுக்கு நன்மை நேரும். பிறவி பெருங்கடல் நீந்துவர், நீந்தார் இறைவனடி சேராதார். நாம் போய் இறைவனை சார்ந்தால் நமக்கு நன்மை, சாராமல் விட்டால் நன்மை இல்லை. அவ்வளவுதான் விஷயம்.